வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டானா இது. இந்த ரவுண்டானாக்கு அப்படியே பக்கத்தில் ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலுக்கு போகிற ரோட்டில் ரோட்டில் இருந்து ரெண்டாவது மனை விஐபி நகர். விவிஐபி நகர் இருக்குது, அது வேறு, அது டிடிசிபி அப்ரூவல். இது வந்து விஐபி நகர் பழைய பிளாட்டு, ரெண்டாயிரத்தில் போட்ட பிளாட்டு. உடனே வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். ரோட்டுக்கு பக்கத்துலேயே ரெண்டாவது மனை, மெயின் ரோட்லேருந்து நடந்தே போயிடலாம். பக்கத்தில் இருக்க ஒரு சூப்பரான மனை. முப்பதுக்கு ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற சைஸில் கரெக்டாக ஒரு நாலு சென்டு மெயின் ரோட்டு பக்கத்துலேயே இருக்குது. வீடு கட்டினாலும் சரி, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் ஒரு நல்ல இடம். தெற்கு பார்த்த மனை ஃபுல்லாகவே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுகள் இருக்குது. கரெக்டாக பாலமுருகன் டீ கடையிலேருந்து நேராக கிழக்குனிக்கு ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலுக்கு போகிற ரோடு இது. ஃபுல்லாக அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. ஃப்ளாட் ரேட்டு எங்கேயோ போயிடுச்சு இந்த ஏரியா ஃபுல்லாகவே. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம் இது. கொஞ்சம் லோ ப்ரைஸில் வந்திருக்கு. ஆப்போசிட்டில் ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலு. அந்த ஸ்கூலுக்கு ஒரு இரநூறு மீட்டருக்கு முன்னாடியே ரைட் சைடில் வேன் ஸ்டாண்ட்லேருந்து ஃப்ளாட்டு போட்டாங்க. வேன் ஸ்டாண்ட் நகர் இது பேர். தார் ரோடு இப்போ தான் போட்டிருக்காங்க, ரெண்டு நாள் ஆச்சு. இதில் இந்த ரோட்லேருந்து ரெண்டாவது ஃப்ளாட்டு, தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு. இது இருபது அடி ரோடு, நேராக கிழக்கு வரைக்கும் இருக்குது. இதுதான் ஃப்ளாட்ஸ் ஃப்ளாட்டு தொடச்சி கிடக்கிறது, க்ளீன் பண்ணி கிடக்கிறது. நல்ல ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு. கரெக்டாக அளவு முப்பதுக்கு ஐம்பத்தி எட்டு இருக்குது. நல்ல சதுர சேஃபில் இருக்குது. வீடு கட்ட உடனே ஒரு சூப்பரான இடம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி கம்ப்ளீட்டாக வீடுகள் நிறைய இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டவங்க சேல் பண்ணுறாங்க. உடனே வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். தென்காசி நகராட்சிக்கு உட் எல்கைக்கு உட்பட்டது. பத்திர செலவு கொஞ்சம் கூட வரும். தெற்கு பார்த்த மனை. இதில் இன்னும் ரெண்டு ஃப்ளாட்டும் நம்மகிட்ட இருக்குது. ஹெவி வோல்டேஜ் லைன் பக்கத்தில் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு அந்த ரோடெல்லாம் தாண்டி ஒரு அஞ்சு ஆறு ஃப்ளாட்டை தாண்டி தான் இருக்குது. அதில் வீடியோவில் பார்க்கும்போது பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா தெரியும். ஆப்போசிட்டில் இருக்கிறது வேன்ஸ்டாண்ட் நகர். எல்கை கரெக்டாக கல்லூனி வச்சுருக்கிறாங்க. சர்வேரை வச்சு அளந்து கொடுத்துருவாங்க. கரெக்டாக நாலே சென்ட் தான் இருக்குது. ஒரு நல்ல மனை. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா குத்துக்கல் வலசை ஏரியா ஏற்கனவே நல்ல வேகமாக போயிட்டுருக்கு. ஏரியாவும் சரி ரேட்டும் சரி. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். உருட்டா ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.